இன்னைக்கு வரைக்கும் சிலுக்கோட ரசிகர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு வீட்லேயும் வெளியே தெரியாது.
வெளியே தெரியும்.
உங்கள் வீட்டு உங்கள் வீட்டில் பார்த்து வீட்லேயே ஒரு தாத்தா இருந்தாருன்னா கூட ஒரு அறுபது வயசுக்கு மேலே தாத்தா அப்பா அந்த காலத்தில் இருந்தவங்க ஒரு ரசிகர் இருப்பாங்க சிலுக்கு. நல்ல டான்ஸர் அப்படின்னு
அது ஒரு அட்ராக்ஷன், அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ். ஆனால் அதே தெலுங்குலேயும் பயங்கர சக்கப்போடு போடுவாங்க. ஆனால் தெலுங்கு ஆர்டிஸ்டோடலாம்
தெலுங்கு தெலுங்குக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க டேரெக்டாக எதுவும் பண்ண மாட்டாங்க. தமிழில் கூட்டு வந்து ஹிட் ஆயிடுச்சுன்னா அவங்க உடனே போட்டு கொண்டாட ஆரம்பிச்சிடுவாங்க. கொண்டாடி பெரிய அளவில் கொண்டு போயிடுவாங்க.
ம்
சிலுக்கு வந்து அங்கே இருந்தப்போ ஒருத்தன் வாய்ப்பு தரல.
ம்
தமிழில் வந்து நடித்து சூப்பராக கலக்கின உடனே அங்கே கூப்பிட்டு எல்லா தெலுங்கு படத்துலேயும் பாலகிருஷ்ணா படத்தில் பூரா இருக்கும், எல்லா படத்துலையும் வரும் ஆடுவாங்க.
சாதாரணமாகவே தெலுங்குல டான்ஸ் பயங்கரமாக இருக்கும்,
அது சிலுக்கு பின்னி எடுத்துடும் தெலுங்குலலாம் செம்ம ஃபாஸ்ட்டு. தெலுங்கு அப்பப்போ கன்னடத்துக்காரங்க கெஞ்சி கூத்தாடி ஏதாவது பேமெண்ட்டு கொடுக்குறோன்னு சொல்லி பண்ணாங்க. நல்லா சம்பாதிச்சாப்புல, நல்லா இருந்தாப்புல.
ஹிந்திலையும் பண்ணிருக்காங்க.
ம் ஹிந்தியில் வந்து தமிழ் டப்பிங் தெலுங்கு படம் அது இதில் பண்ணுவாங்க.
ஹிந்தி படம் தான்
ஹிந்தியில் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஹீரோயினுக்கே டூ பீஸ் தான் கொடுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எதுக்கு இது தனியாக?
தனியாக எதுக்கு சிலுக்கு?
ஆமாம், டீ கடைக்காரையா அடுத்த கடையில் போய் டீ குடிக்கிறான், அவன் கடையிலேயும் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க அப்படி பண்ணிருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்க அவங்க கதை. அவங்க வந்து என்னென்னா ஹேமா மாலினியாக இருந்தாலும் சரி ஒரு டூ பீஸில் ஒரு நாலு பாட்டு வச்சு விட்ருவாங்க. அதே மாதிரி எத்தனை மூணு கதாநாயகி வைப்பாங்க. நீங்கள் ஸ்ரீதேவி படம் பார்த்துருக்கீங்களா?
ம் sridevi வந்து ஓ ஓம் அமரீஷ் புரியா, ஓம் புரியா.
அம்ரீஷ் புரி, ஓம்புரி, எல்லா புரியும் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவியில் பார்த்தீங்கன்னா மூணு ஹீரோ, மூணு கதாநாயகி, மூணுமே டாப்பு ஆர்டர் படி ஒன் டூ த்ரீ.
ம்
நீங்கள் ஸ்ரீதேவியில் அந்த பாட்டை இன்றைக்கி போய் திருப்பி பார்க்குறீங்க நீங்கள்.
ம் ம்
ஓயே ஓயேன்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த ஓயே ஓயே சாங் வந்து ரெண்டு இடத்துல இருக்கும், ரெண்டு மூணு இடத்துல வரும் அது. அந்த ஓ அந்த சாங்கில் வந்து என்னன்னா அவங்க வைக்கிற திரைக்கதைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டே வந்து உள்ளே தலையிட்டு இவங்கெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டிருக்கணும். அப்பயே ஏன் போடலன்னு தெரில. ஒரு ஹீரோயின் வந்து சிட்டி பாம்பே சிட்டி கமிஷனரோட மகன், புரியுதா?
ம்
இன்னொரு ஹீரோயின் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸரோட மகன், இன்னொரு ஹீரோயின் வந்து பெரிய தொழிலதிபரோட மகன்.
ம்
வில்லைங்க மூணு பேரையும் கடத்தி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மூணு பேரையும் கம்பிக்குள்ளே அடைச்சி போட்டுருவாங்க.
ம்
அந்த மூணு பிள்ளைங்களையும் அரைகுறையாக ஆட விடுவாங்க. அதுதான் ஓயே ஓயே சாங். அப்போ எப்படி அந்த கமிஷனர் அப்படி யூனிஃபார்மோட போட்டு துடிப்பார், என்ன பண்ணுறது இவங்களை சொல்ல தெரியல, என் மகளை எப்படி அரைகுறையாக ஆட விடுறாங்க, எப்படி கதை வச்சிருக்காங்க அவங்க. வந்து மிக கொடூரமானவங்க ஹிந்தியில். பார்த்தா அமரீஷ் புரி ரசித்து பார்த்துட்டு இருப்பான். அந்த சாங்கை பார்த்தீங்கன்னா லாஜிக்காகவே செட் ஆகாது, புரியுதா உங்களுக்கு? லாஜி இந்த ஆடுற மூணு பேர் இருக்காங்கல்ல இதில் அந்த சாங்கில் வந்து ஒரு பெரிய அது ஒரு புத்தகம். எனக்கு வந்து அந்த சாங் அடிக்கடி பார்த்துட்டே இருப்பேன். என்னென்னா அது வந்து ஒரு என்ன சைக்காலஜிக்கலாக நீங்கள் அதை பார்க்கணும்.
அதாவது கமிஷனரு, கலெக்டரு, தொழிலதிபர் மூணு பேர் பிள்ளை மகளையும் ஆட விட்றாங்க. வில்லன் கடை. அப்போ எவ்வளோ கொடூரமான வில்லனாக இருக்காங்க பாருங்க, எவ்வளோ சமா இந்திய அரசுக்கே இந்திய அரசுக்கே எங்க சிட்டி கமிஷனர் மகங்க அதை டூ பீஸில் ஆட விடுறான்றப்ப அவங்களையும் அடைச்சி போட்டு, அதே மாதிரி இந்த மூணு பேரை காதலிக்கிற ஹீரோ இருக்காங்கல்ல அவங்களையும் அடைச்சி போட்டிருப்பாங்க.
அதாவது எனக்கு செல்வாக்கு ஜாஸ்தி.
எவ்வளோ கொடூரமான அமரீஷ் புரிலாம் அப்போ எவ்வளோ பெரிய வில்லன் பாருங்க. இது ஒரு பக்கம் இருக்கா அந்த பாட்டில். அதுக்கு அடுத்து டேரக்டர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா மூணு ஹீரோயினையும் பேலன்ஸாக ஆட விட்டுருப்பாங்க. ஒரு பத்து செகண்ட் கூட கூட குறையா இருக்காது.
ஓகே, அவங்க டைமிங்.
யாரையும் குறை, யாருக்கும் குறை வரக்கூடாது. யாருக்கும் இந்த இந்த ஹீரோயினை கூட நேரம் ஆட விட்டா இதை முன்னாடி காமிச்சிட்டா பின்னாடி காமிச்சிட்டா இருக்கக்கூடாது. மூணு ஹீரோயினை பார்த்தீங்கன்னா சாங் வந்து அஞ்சரை நிமிஷம் இருக்கும். அந்த சாங் ஆளுக்கு ஒன்றரை ஒன்றரை நிமிஷம்.
திரிதேவ்
ஸ்ரீதேவி அந்த ஓஏ ஓஏ சாங்கில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து யாருன்னா இவா யார் நல்ல பயங்கர ஃபேமஸான ஹீரோயினுங்க, பக்கா டான்ஸர், பத்து வருஷம் கட்டி ஆண்டுச்சு ஹிந்தி ஃபீல்டில். சங்கீதா பிஜ்லானி வந்து அப்போ தான் டாப்பில் வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
சோனம் வந்து ப்ரொடியூசரோட ஆள்,
ஆ
ஸ்ரீதேவ் ப்ரொடக்ஷன் அவங்களுடைய கம்பெனி ஆள். டாப்பில் இருக்கிறது யாருன்னா இவ Madhuri Dixit number one heroine.
Madhuri Dixit.
இந்த மூணு பேரையும் பேலன்ஸ் பண்ணி ஆட விட்டுருப்பாங்க, யாருக்குமே கூட. ஏன்னா மூணு பேரும் மூணு பேருக்கு முக்கியமான ஆள், அது ஒன்று.
மூணு பேருக்கு முக்கியமான. ஆ
ரெண்டாவது மூணு முக்கியமான ஹீரோயின்ஸு.
ஆ
சங்கீதா பிஜ்லானி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிரிக்கெட்டை அசாருதீன் கல்யாணம் பண்ணியிருக்கார்ல, தெரியுதா?
ஆ முகமது அசாருதீன். ஆ
அவள் தான் சங்கீதா பிஜ்லானி.
ஓகே. ஆ
அவள் பீக்கில் போகும்போது அவன் தூக்கிட்டான், தூக்கி அவள் கல்யாணம் பண்ணி பொண்ணு பொண்டாட்டி விட்டுட்டு அவளோட கல்யாணம் பண்ணிட்டாப்புல.
ம்.
அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காட்சியெல்லாம் இருக்குது, இவ்வளோ கொடூரமான காட்சிகள் இருக்கும். டான்ஸும் பேலன்ஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க, டா பாட்டும் சூப்பராக இருக்கும், டான்ஸும் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால அவங்க ஏன் சிலுக்க கூப்பிட்றாங்க? ஹீரோயினே அவங்க ஆட விடுவாங்க, கமிஷனர் மகளாக இருந்தாலும் கூப்பிட்டு ஆட விடுவாங்க அவங்க. அந்த மாதிரியான ஒரு இதில் அவங்க பீக்கில் போயிட்டுருக்காங்க. அதனால சிலுக்கு அங்கங்கே சில படங்கள்
நான் ஏன் ஆந்திராலேருந்து கூப்பிடணும், எதுக்கு தமிழ்நாட்டிலேருந்து?
என் ஊர்லேயே இருக்கேன், இவங்க மூணு பேருக்கு மேலே ஆள் வேணும். நம்பர் ஒன் ஹீரோயின் அப்போ வந்து மாதுரி தீட்சித் டான்ஸுக்கு இன்னைக்கு வரைக்கும் இணை யாருமே கிடையாது, எந்த ஹீரோயின் கிடையாது.
ஆமாம்.
மாதுரி தீட்சித் மாதிரிலாம் டான்ஸ் ஆடுறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஆள் கிடையாது, எந்த ஹீரோயின் ஹிந்திலையும் கிடையாது, தமிழ்லையும் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்காது. அதனால அவங்க ஹிந்தியில் வந்து சிலுக்க வந்து மாதுரி தீட்சித் sridevi இருந்துச்சு, அதை டூ பீஸில் தான் ஆட விடுவாங்க அங்கே.
ம்
அதுக்கு அடுத்து மாதுரி தீட்சித் வந்து டான்ஸில் பின்னி பெடல் எடுத்து இந்த சோழிக்கே பிச்சை எல்லாம் ஐயோ பயங்கரமாக இருக்கும்.
சூப்பர் டூப்பர் ஹிட் அதெல்லாம்.
ஆமாம், அப்போ சூப்பர் டூப்பர் ஹிட்டு எல்லாம் இது. அப்புறம் வந்து தே தேசாப்பில் ஒரு சாங்கு, ஓப்பனிங் சாங்கு ஏகுதத்தின்லாம் ஐயோ உலக ஹிட்டு அதெல்லாம்.
ஏக்கு தோத்தீன்.
ஸோ அப்படிங்கும்போது மாதுரி தீட்சித்தே அவ்வளோ தூரம் ஆடும்போது டூ பீஸில் ஆடும்போது எதுக்கு சிலுக்கு?
அப்படின்ற மாதிரி அவங்க போயிட்டாங்க.
அதனால் அப்படி பெருசாக
பாவப்பட்ட ஆந்திராக்காரனும் தமிழ்காரனும் மட்டும் கேத்த மலையாளத்துக்காரங்க அதுவும் கூப்பிட மாட்டான்.
மலையாளத்தில் சில்க் நடிச்சதே இல்லையோ? ரொம்ப நடிச்சது இல்லை.
இல்லை நடிச்சிருக்காரு, ஒன்று ரெண்டு நடிச்சிருக்காரு.
நடிச்ச ஒன்று ரெண்டு நடிச்சிருப்போம். பட் அவங்க வந்து கேரக்டர் தான், அவங்க இதில் இந்த மாதிரி பாட்டு இருக்கிற மாதிரி தெரியல.
அவங்க பாட்டு படத்தில் ஒரு பாட்டு தாங்க வைப்பாங்க இப்போ எயிட்டிஸில். எப்படின்னா அந்த ஒரு பாட்டை யார் பாடுவார்னா ஏசுதாஸ் மட்டும்தான் பாடுவார், வேறு பாடகரே கிடையாது. அவர் மட்டும் பாடுவார். பாட்டு வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா வச்சுருவாங்க ஹீரோ ஹீரோயின். வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அரை நாளில் ஒரு மூணு மணி நேரத்தில் பாட்டை எடுத்து முடிச்சிருவாங்க.
ஏன்னா நின்றுட்டே எடுப்பாருங்க
நின்றுட்டுலாம் கிடையாது, பார்க்குக்குள்ளே போயிடுவாங்க, பாட்டை போட்டு விட்ருவாங்க. எதில் நாகாரா அதெல்லாம் கிடையாது, நாகாரால் பாட்டை போட்டு விட்ருவாங்க.
மாண்டேஜ் சாங்ஸ்.
பார்க்கு கதவை திறந்து விட்ருவாங்க. மோகன்லால் வேட்டியை மடித்து கட்டிடுவாப்புல. ஒன் டூ த்ரீ அப்படின்னோடனே ஹீரோயின் கூட நடந்துக்கிட்டே இருக்கும். பார்க்கில் இப்படியே சுற்றி இந்த பக்கம் வந்து இந்த மரத்துக்கிட்ட வந்து உட்காருவாங்க, பாட்டு முடிஞ்சு போயிடும். அவ்வளோதான். மூணு மணி நேரத்தை மூணு மணி நேரம் கூட ஆகாது, அந்த வாக்கிங் டைம் தான். அப்படியே அந்த பாட்டு இருக்குது, ஏசுதாஸ் பாடுவார். மியூசிக் யாராவது ஒருத்தர் தெரிஞ்ச பையனை கூப்பிட்டு போட சொல்லிடுறாங்க. தபேலா வாசிக்க தெரியுமாப்பா?
ம்
சரி போடுப்பா, ஒரு டியூனை போட்டு. இப்படி மலையாளத்தில் அவங்க எதுக்கு செலவு பண்ணுறாங்க? லஞ்சு கூட செலவாகாது. ஒம்பது மணிக்கு ஷூட்டிங் ஆரம்பிச்சுன்னா பதினொன்றரைக்கெல்லாம் முடிஞ்சிடும். டீயை கொடுத்து அனுப்பி விட்டுடலாம். அந்த மாதிரி சாங்கு. இப்போ இங்கே பழைய பாட்டெலாம் எடுத்து பாருங்கள், ஆடியோவில் கேட்குறதுக்கு சூப்பராக இருக்கும். படத்தில் பார்த்தீங்கன்னா
படத்துலேயும் ஆடியோ மாதிரியே இருக்கும்.
ஆடியோ மாதிரியே இருக்கும். மோகன்லால் அவர் பாட்டுக்கு ஹீரோயின்னு நடந்து போயிட்டே இருக்கும்.
அதாவது நிஜத்துல நாம கேட்போம், படத்துல மோகன்லாலும் கேட்டுட்டு இருப்பார்.
ம் கே கேட்டுகிட்டே பாட்டு கேட்டு அப்படி நடந்து போயிட்டே இருப்பாங்க. எந்த ஆடோ என்ன என்ன எதாவது பேசிக்கிட்டு அப்படி போவாங்க. இல்லைன்னா பஸ் ஏறி பஸ்லேருந்து இறங்குவாங்க, பஸ்ஸு நிற்கும், இறங்கி ரோட்டில் ஓரத்தில் நடந்து போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒரு டீயை வாங்குவாங்க, சாப்பிடுவாங்க. ரியலாக அப்படியே ஷூட் பண்ணிவிட்டு பாட்டு முடிஞ்சு போயிட்டாங்க. ஒரு பாட்டு தான் இருக்குது, அது ரெக்கார்டில் விற்கவும் முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் சிலுக்கு போய் கூப்பிட்றாங்க. ஸோ அதனால் மலையாளத்தில் அந்த சிலுக்கு பெரிய மார்க்கெட் இல்லை.
கன்னடத்துல இப்ப யாருன்னா பெரிய ஸ்டார் சிலுக்கோட ஆனது
கன்னடத்தில் அப்போ இவர் இருந்தார்ல, இந்த இவங்க ஃபேமிலி ஃபுல்லாக இருந்தாங்கல்ல, ராஜ்குமார் ஃபேமிலியில்
ராஜ்குமார். ஓகே.
ஏதோ ஒரு கடத்தல் சாங். தமிழ் பார்த்தானே அவங்க அடிப்பாங்க. தெலுங்குக்கு தமிழ் படத்தை மலா மசாலா மிக்ஸ் பண்ணி தான் கன்னடத்தில் எடுப்பாங்க. அதில் ஒரு சாங் வச்சு விட்றேன். தமிழில் எடுக்கிறான், நீங்கள் ஏன் எடுக்க மாட்டேங்க? டிஸ்ட்ரிபியூட்டர் அங்கேயும் கேட்பாங்க.
ம்
சரி வச்சு விடுங்க, சிலுக்கை கூப்பிடுங்க. ஏன் ஹீரோக்கு ஈக்குவலாக பேமெண்ட் கேட்குது, ஐம்பதாயிரம் கேட்குதே அப்படின்னு. ஹீரோக்கு ஈக்குவலாக கேட்குது அப்படின்னு. சரி பாவம் போ போ அது கொடுங்க. அவங்க மொத்த பட்ஜெட்டே அஞ்சு லட்ச ரூபா தான் இருக்கும்.
பேமெண்ட் அப்போல்லாம் என்ன பே எவ்வளோ ரூபாய்க்கு படம்?
ஒரு லட்ச ரூபா தான் அதனால பேசலுக்கு அவ்வளோதான்.
ஆ
ரெண்டு நாள் தானே கால்ஷீட்டு, ரெண்டு நாள் மூணு நாள்
ஒரு ஒரு நாள் டான்ஸுக்கு அவ்வளோ தருவாங்க.
இல்லை, ஒரு பாட்டுக்கு ஒரு மூணு நாள் ரெண்டு நாளில் முடிச்சிருவாங்க. அப்படியே போயிட்டு பிரபுதேவா அப்பா ஒரு மாஸ்டரு, சுந்தர மாஸ்டரு, அப்புறம் கலா மாஸ்டரு.
சிறப்பு. சுந்தரம் மாஸ்டர்.
அவங்க கலா மாஸ்டர் சீனியர், அவங்க அக்கா யாராவது இருந்தாங்க. அப்படியே ஒரே ஒரே மாதிரி
ஆ மொத்தம் சிலுக்கோட லைஃப் அதுதான்.
அதோட முடிஞ்சு போச்சு.
சிறப்புண்ணே. அதாவது என்னென்னா, சிலுக்கு அப்படிங்கிற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து தமிழ் சினிமாவில் மறுக்க முடியாத ஒரு கேரக்டர். அதே மாதிரி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க நல்ல பர்ஃபார்மர். பட் பர்ஃபார்மன்ஸுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நிறையா யூஸ் பண்ணல, வெறும் டான்ஸுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக தமிழ் அண்ட் தெலுங்கு தான், ஹிந்தியில் கூட அவ்வளோவா யூஸ் பண்ணல. ஸோ சிறப்பாக சிலுக்கை பற்றி நீங்கள் சொல்லிட்டீங்க. சிலுக்குக்கு போட்டியாக இருந்த நடிகர் இன்றைக்கி நீங்கள் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
யாரும் சொல்கிறீங்க? சரி.
ஆனால் சிலுக்கோட டான்ஸை நல்லா பயன்படுத்தின பாலுமகேந்திரா படம் மூன்றாம் பிறையில் ஒரு பாட்டு, கமலும் சிலுக்கு டான்ஸ் ஒன்று, இன்றைக்கும் அதை பேசுவாங்க.
ம் அதுதான் நான்
அதாவது என்னென்னா, கிளாமர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சிலுக்கை பார்த்தாலும் கமல் அண்ட் சிலுக்கோட டான்ஸ் வந்து மூமெண்ட் அப்படி நல்லாயிருக்கும்.
அந்த பீரியடில் பிச்சு உதறிடும்.
ஆமாம்
அதான் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன்ல, ஏவிஎம்லேருந்து கதவை கழட்டிட்டு போனது சொன்னேன்னா உங்கள்கிட்ட கதை சொல்லலையா?
ஆமாம் சொன்னீங்க சொன்னீங்க அது கரெக்டு.
அது வந்து பாலுமகேந்திரா வந்து சொன்னது, என்கிட்ட சொன்னது.
ஆ
அதாவது ஏவிஎம்லேருந்து ரெண்டு கதவு தான் அந்த கமல் கேரக்டரும் லேடிஸ் கதவுக்கு வந்து ஆறு அடிக்கு ஒரு போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க. யார் சிலுக்கு இது, அது வெள்ளைக்காரங்க. அது பாலுமகேந்திராவுக்கு பிடிச்சி அந்த கதவையே கழட்டிட்டு போயிட்டார். இப்போ ஆர்ட் டைரக்டர் கொடுத்து இப்போ காஸ்டியூம் டிசைனருக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு செய்யணும். அவர் ஃபோட்டோ எடுத்திருக்காரு, லைட்டிங் பத்தலை. அந்த காலத்துல இந்த கேமராலாம் இல்லை இல்லை. அப்போ ஏவிஎம் சரவணன் சார்ட்ட சொன்னோடனே சரி அவ்வளோதானே, சாயந்தரம் வாங்க நான் உங்களுக்கு ரெடி பண்ணேன்னு கதவையே கழட்டி கொடுத்துறாரு. ரெண்டு கதவையே வச்சுக்கோங்க பாத்ரூம் கதவை அப்படின்னு சொல்லி அதில் எடுத்த டிசைன் பண்ணதான் அந்த பாட்டு.
ஆமாம், அந்த மூன்றாம் பிறை சாங் பொன்மேனி ஒரு
எது பொன்மேனி உருகுது. அந்த மாதிரி மியூசிக் வந்து உலகத்தில் எவனுமே இனியும் போட முடியாது, இதுக்கு முன்னாடி போட்டது கிடையாது. அந்த மாதிரியான ஒரு மூடுக்கு இந்த மாதிரியா இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு இந்த மாதிரி ஒரு டியூனு மைக்கேல் ஜாக்சன் கூட போட்டதில்லை, எவனுமே போடவே முடியாது.
அமேசிங் சாங். இன்னைக்கெல்லாம் அதை கேட்கறதுக்கே அப்படி நல்லா இருக்கும்.
அந்த சாங் அந்த சாங் வந்து செக்ஸியாலாம் இல்லை, அந்த சாங் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்கேயோ கொண்டு போவோம் உங்களை. அது வந்து யாரும் செக்ஸியாக அந்த சாங்கை பார்க்க மாட்டாங்க படத்தில். பா ஆனால் அந்த சாங்கோட லிரிக்கு அந்த மியூசிக்கு டியூன் இருக்கு பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஆ, நீங்கள் சொன்னது பர்ஃபெக்ட்ண்ணா. நீங்கள் சொன்னது அந்த பாட்டை வந்து ஒரு கிளாமர் சாங்காகவே யாரும் பார்க்கல.
ம்
சில இடத்துல ஃபேமிலியோட உட்காந்து அந்த சாங் பார்ப்பாங்க, அவ்வளோ நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
லூப் பண்ண பண்ண பார்ப்பாங்க.
அது வந்து நீங்கள் நீங்கள் ஹெட்ஃபோனில் கேட்டீங்க அப்படின்னா பயங்கரமாக இருக்கும் அந்த சாங் பொன்மேனி உருகுது.
திக்கு திக்கு திக்கு.
அதே மாதிரி நேற்று ராத்திரி அம்மாவும் பார்த்தீங்கன்னா இளையராஜா வந்து சாதாரண ஆள் இல்லைன்றதை நீங்கள் அதில் வச்சு தான் தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து ஒரு ஞானின்றதை வந்து நீங்கள் இசை ஞானி அப்படின்னா நீங்கள் வந்து அவர் ருத்ராட்ச மாலை போட்டதும் அவர் வந்து மொட்டையடித்து ஒரு சன்னியாசி ஆனது தான் அவருக்கும் நல்லது, இந்த உலகத்துக்கு நல்லதுன்ற மாதிரி. ஏன்னா எல்லாத்தையும் கடந்தவர் இளையராஜா. நீ வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு அதை வந்து சொன்னோம்னா வேற மாதிரி தப்பாக போயிடும். அப்படி சொல்ல அப்படி இல்லை, அப்படிப்பட்ட ஆட்கள் கூட இப்படி ரசிச்சிருக்க மாட்டான்.
இல்லைண்ணா, அவர் ஒரு இல்லை ஒரு அனுபவ ரீதியாக ஒரு, அதாவது அவர் அவர் ரசித்த அந்த அப்படி இல்லையா போனா அதை கேன்சல் பண்ணிடலாம்.
அனுபவ ரீதியான்னு சொல்லிடாதீங்க, தப்பாக போயிடும். இல்லை, அவர் வந்து என்னென்னா கன்சீவ் பண்ணுறார், இப்படி இருக்கணும் ஒரு கற்பனை ரீதியாக வேகமாக இருக்கார்.
அந்த கற்பனையே உச்சத்தில் இருக்கு.
அந்த மாதிரி சிலுக்கு கமல் காம்பினேஷன் சொன்ன உடனே அந்த டியூனை போட்டார் பாருங்க, பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்து ஜானகி அம்மா, அந்த மாதிரிலாம் ஒரு பாடகி நீ பிறக்கவே முடியாது.
அந்த அம்மா அமைதியாக தான் இருக்கும், ஆனால் பாட்டு பயங்கரமாக இருக்கும்.
ஆமாம்,
சிலுக்கே மிரண்டு போயிடும், என்ன எப்படி அப்படின்ற மாதிரி. சிலுக்கு வளர்ச்சிக்கு ஜானகி ஒரு காரணம்.
ஜானகியம்மா ஒரு காரணம். ஆ
அந்த மாதிரி பல்வேறு தரப்பினர் ஒரு காரணமாக இருக்காங்க. இன்றைக்கி சிலுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. விஜய்க்கு எப்படி இருக்காங்களோ ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் எப்படி இருக்காங்க, விஜயை பார்த்தே ஆகணும் அப்படின்னு.
விஜய் ஓகே.
அந்த மாதிரி சிலுக்கு ரசிகர்கள் இன்னும் இருக்காங்க. எழுபது வயசு, அறுபது வயசு, எண்பது வயசில். இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் அந்த காலத்தில் சிலுக்கு கொடி கட்டி பறந்தாப்புல. ஒரு பத்து வருஷம் சிலுக்கு அசைக்க முடியல. ஆனால் என்ன பண்ணுறது பாவம்.
ஆனால் அவங்க நிறைய கேரக்டர் ரோல்ஸ் நினச்சா பண்ணியிருக்கலாம்ல.
ஏங்க டேரக்டர் நினச்சா தானே பண்ண, அது அதுவாக வீட்லையா நினச்சிக்கிறது, அதுவாக நினச்சிக்கிறது. டேரக்டர் கூப்பிட்டு கேரக்டர் ரோல் கொடுத்தா தானே பண்ண முடியும். எல்லாம் வராம போகாமே டான்ஸ், ஒரு டான்ஸு நீங்கள் வந்துட்டு போங்கன்னா அதில் என்னென்னா வருமானம் இருக்குது, வேலை கம்மி. காலையில் போகிறீங்க, சாயந்தரத்துக்குள்ளே நம்ம போர்ஷன் எடுத்து முடிச்சிருவாங்க. இல்லை அடுத்த நாள் ரெண்டு நாள் தான் ஒரு சாங்கு முடிஞ்சு போச்சு.
ம்
பேமெண்ட்டை போட்டாங்கன்னா வாங்கிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். இதில் கேரக்டர் ரேட்டுன்னா டைலாக் படிக்கணும், பின்னாடி ஏதோ சொல்லுவான், நடிக்கணும், பல கஷ்டங்கள். அதனாலே பல பேர். ஆனால் சிலுக்கு இறங்கி பார்த்தாப்புல ஜெயமாலினி கூட கேரக்டர் ரோல் கொடுத்தாங்க, கொடுத்து பார்த்தாங்க, செட் ஆகலை.
ம் சில பேர் அப்படியே முத்திரை குத்துன மாதிரி தமிழ் சினிமாவில்.
ஆமாம், அதில் குரு படத்துலலாம் ஜெயமாலினிக்கு வந்து ஒரு ரோலே கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக படத்தில் பாதி ட்ராவல் ஆகிற மாதிரி. இந்த ஒய்ஜி மகேந்திரன் கெடுத்து விட்டுருப்பாப்புல. உள்ளே புகுந்து ஜெயமாலினி வாழ்க்கையை நாசப்படுத்தி டோட்டலாக இது பண்ணிடுவார். அதில் வந்து என்னென்னா ஒய்ஜி மகேந்திரன் ஒரு காமெடி ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு, அது வந்து தமிழ் சினிமாவோட கெட்ட காலம்னு வச்சுக்கோங்க.
ம்
ஒரு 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 குறிப்பிட்ட பீரியட் காமெடின்னே இல்லாமல் ஒரு பீரியட். யாருன்னா நாகேஷ் ஃபெயிலியர் ஆகிறாரு, எம்ஜிஆர் படத்தில் நடிக்க நிறுத்துறாரு, சுருளிராஜன் சா. அதுக்கு அடுத்த ஒரு கேப்பில் ஒரு அஞ்சு பத்து வருஷம் காமெடின்னே இல்லை. எல்லா படத்துலேயும் ஒய்ஜி மகேந்திரன்.
ம்
ஏன்னா ஒரு பக்கம் ரஜினிகாந்த் வந்து அவங்க சொந்தக்காரரு, இந்த பக்கம் கமல் அவங்க அண்ணனை பிடிச்சி அத்திம்பேர் ஏதாவது ரோல் கொடுங்கோ அப்படின்னு போயிடுவாப்புல. வேறு ஆளே இல்லாமல் ரெண்டுலேயுமே ரொம்ப மொ சூரமுக்க காமெடின்னா தமிழ் சினிமாவில். நீ பார்த்துட்டு சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் ஒய்ஜி மகேந்திரன் படம் பார்த்துட்டு சிரிப்பு வரும். ஏன் சிரிப்புன்னா ப்ரொடியூசர் என்னன்னு சிரிப்பு வரும், டேரக்டர் என்னன்னு சிரிப்பு வரும். உங்கள் வாழ்க்கை இப்படி நாசமாக போச்சே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி சிரிப்பு வருமே தவிர ஒய்ஜி மகேந்திரனை பார்த்தா என்றைக்குமே ரொம்ப சூரமுக்க காரணம். அதாவது இந்த சந்தானம் சொல்ல எரிச்சல் வராம மாதிரி காமெடி பண்ணாதன்னு அது வந்து ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு பண்ணது யாருன்னா ஒய்ஜி மகேந்திரன். பூனை மாதிரி கத்திட்டு வர்றது, இந்த மாதிரி வர்றது, சீரியஸ் ரோல் வேறு அவர் கொடுப்பாங்க. அதுதான் கொடுமை. சைட்லேயே வச்சு இதில் க முரட்டு காலையில் இருப்பாப்புல, சகலகலா வல்லவன்லேயும் இருப்பாப்புல. ரெண்டு பேர்லேயும் காம்பினேஷனில் வச்சு, ஏன்னா அவர் ஆளே இல்லை. கவுண்டமணி வந்து தான் எல்லாத்தையும் அடிச்சு சொல்றது, போடுங்கடா நீங்கள்லாம் காமெடியாடா அந்த மாதிரி அடிச்சு. கவுண்டமணி செந்தில் வந்ததுக்கப்புறம் தான் அது காமெடின்ற ஒரு இதே புதுசாக வந்தது. அந்த காலகட்டத்தில் தான் சிலுக்கு சாம்ராஜ்யம் இருந்தது. அப்புறம் சிலுக்கு சாம்ராஜ்யம் மறைஞ்சதுக்கப்புறம் நான் பர்சனலாக பார்த்தீங்கன்னா சிலுக்கு ரொம்ப நல்ல டைப், ரொம்ப தங்கமான டைப். ஒரு நக்சலிசம் பிடித்த ஒரு ஆள். நக்சலைட்டுகள் கூட இருந்தாலுங்க
சிலுக்கு.
ஆமாம், தான் வருமானத்தில் ஒரு பகுதியை நக்சலைட்டுகளுக்கு கொடுத்துட்டு இருந்தது மாதம் மாதம்.
ஆ
அதெல்லாம் லேட்டராக தான் எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப அவமானப்பட்டு ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அவங்க குடும்பம் கஷ்டப்பட்டு தான் இந்த வேலைக்கே அது வருது. அங்கேருந்து அந்த கருங்கிராமத்தில், ஆந்திராவில் ஒரு கருங்கிராமத்துலேருந்து வருது. அங்கே பார்த்தா ஆட்சியாளர்கள் சரியில்லை, அது சரியில்லை, அது சரியில்லை, எம்எல்ஏக்கெல்லாம் ரவுடியாக இருக்கான் அந்த காலகட்டத்தில். அவர்களும் நான் இவர் இது பாதிக்கப்பட்டிருக்கும் போல். அதனால என்னன்னா அது ஒரு இடதுசாரி சிந்தனை. அதுக்கு இடதுசாரியில் போய் தெரியுமா தெரியலன்னு இல்லை, ஆனால் நக்சலைட் ஆதரவாளர் அந்த காலத்தில். அது சம்பாதிச்ச காசில் ஆயிரம் ஐயாயிரம் கொடுத்துட்டே இருக்குமா நக்சலைட் இயக்கத்துக்கு அந்த காலகட்டத்தில்.
ம்
அப்படிலாம் இருந்த ஒரு ஆள் தான் பாவம். அதுக்கப்புறம் அதுக்கே ஒரு துணை இல்லாமல் அது அதோட வாழ்க்கையே ரொம்ப மோசமாக போயிடுச்சு. அப்படிங்கும்போது என்ன பண்ணுறது, அப்புறம் சூசைட் பண்ணி இறந்து போயிடுச்சு.
ஆ ஒரு
அதுக்கு ஒரு லவ்வர் இருந்தான்னு வாங்க, அவர் இருந்தார், ஒரு தாடிக்காரன் கூட இருந்தான்னு வாங்க, என்னன்னு அது கடைசி வரைக்கும் யாருன்னே தெரியாமல் போச்சு. அவர் ஆந்திராக்காரர் தான், கூடயே இருந்தார் மேனேஜர்.
அந்த தாடிகார். ம்.
நான் ஹஸ்பண்டா இல்லை லவ்வரா என்ன கர்மாந்தோன்னே தெரில. அது அப்படியே இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் மனம் உடைஞ்சு போய் இறந்துட்டாப்புல.